ஹாய் நண்பர்களே, இதுதான் எங்கள் ஊர் கழனிக்காடு. எங்கள் ஊரில் கழனின்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, சொல்லுங்கள். இங்கே பாருங்க, கழனியில் பாருங்கள், குலதெய்வம். அது எங்கள் ஊர் குலதெய்வம். இது எங்கள் குலதெய்வம் இல்லை, எங்கள் ஊரில் இருக்கிறவங்களோட குலதெய்வம். நல்லா சூப்பராக கட்டிக்கிறாங்க கோயில். இது பாருங்கள், கல்யாண பூசணிக்காய் அறுவடை முடிஞ்சிடுச்சு. நல்லா சிறப்பாக முடிஞ்சிருக்கு. இதில் வந்து கம்பெல்லாம் போட்டுக்கிறாங்க, கம்பு அறுவடை ஆயிடுச்சு. ஃபுல்லாக எங்கள் ஊர் ஃபுல்லாக க இது கழனி வயல் ஃபுல்லாக இதுதான் கம்பு தான் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக அறுவடை ஆயிடுச்சு. பாருங்கள், அதுதான் எங்கள் ஊர் ஏரி, ஏரிக்கரை. அந்த தோப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதான் எங்கள் ஊர் ஏரிக்கரை. அதை பாருங்கள், அதான் எங்கள் ஊர் ஏரிக்கரை. ஐயனாரப்பன் கோயிலும் அங்கே தான் இருக்குது. நாம் வந்து வண்டியில் வந்தால் அப்படியே வந்திருக்கலாம் மெயின் ரோட்டில். சரி, வண்டியில் வந்தால் எங்கள் ஊர் கழனி காட்டை காட்ட முடியாது. அதால் நான் வந்து வண்டியில் வராமல் எங்கள் ஊர் வழியாக, அந்த கழனி வழியாக நாங்கள் நடந்து வந்தோம். இன்னும் ஒன்றரை கிலோமீட்ரு வரும் அங்கே வர்றதுக்கு, ஐநா கோயிலுக்கு வர்றதுக்கு. அப்படியே ஐநா கோயில் வந்து ஐநா கோயிலை காட்டிட்டு, எங்கள் ஊர் ஏரி காட்டிட்டு, அப்படியே மெயின் ரோட்டே வழியாக போகலான்னு வந்துட்டோம். உங்களுக்கு காட்டுறோம். ஃபுல்லாக பாருங்க, கம்பு சீசன் தான் போட்டிருந்தாங்க. எல்லாம் கம்பெல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள். நண்பர்களே, நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த வழி தான் வந்தோம். பாருங்க, அந்த வழி தான் வந்தோம். இப்போ இவ்வளோ தூரம் வந்தாச்சு. ஓகேவா? இந்த கிட்ட வந்தாச்சு ஐநா கோயிலுக்கு. ஹாய் நண்பர்களே, கிட்ட வந்தாச்சு. உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு, சாமி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் எங்கள் ஊருக்கு, எங்கள் ஊர் ஐநா கோயில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த மரம் வந்து இப்போ அந்த காலத்துலேருந்து இருக்குங்க இந்த மரம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இந்த மரத்துக்கு நான் குழந்தையா இருக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது இந்த மரம். இந்த மரத்துக்கு எவ்வளோ வயசுனே தெரில, ஐம்பது வயசுக்கு மேலே தான் இருக்கும். பாருங்கள், இதுதான் ஐயனாரப்பன் கோவில். இது வந்து கீழே இருக்கிற சாமி. இந்த சாமி வந்து கீழே இருக்கிற சாமி, அது வந்து மேலே இருக்கிற சாமி. இந்த சாமியை வந்து இந்த சாமி வந்து தாழ்த்தப்பட்டவங்க கும்பிட்றது. இங்கே இருக்கிற ஐயனார் சாமி இங்கே வந்து தாழ்த்தப்பட்டவங்க கும்பிட்றது. அங்கே அதான் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அங்கே என்னன்னு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க வீரன்சாமி, மதுரை வீரன். இது எங்கள் குலசாமி. குலசாமினா இந்த சாமி சொல்கிறேன், குலசாமி அங்கே இருக்குது, ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. இது மதுரை வீரன் பாருங்கள். இப்போ தான் புதுசாக கட்டிக்கிறாங்க. இதுதான் கன்னிமார், ஏழு கன்னிமார் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஏழு கன்னிமார் கோவில். இதான் ஐயனாரப்பன் கோவில். பார்த்துக்குங்க, பார்த்தாச்சா? இதான் எங்கள் ஊர் ஏரி பாருங்க. பாருங்கள், கிளியராக தெரியுதா எங்கள் ஊர் ஏரி? பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள் எங்கள் ஊர் ஏரி. ஆனால் தண்ணி மட்டும் பாருங்கள், தண்ணியே வர்றதுக்கு வழி இல்லை. எங்கள் ஊர் ஏரியில் தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை. பாருங்கள் பாருங்கள், கோவிலை பார்த்துட்டிங்களா? இதான் ஐயனாரப்பன். பாருங்கள், ஐயனாரப்பன். இதான் மூலஸ்தானம் ஐயனாரப்பன் சிலை. பாருங்கள் பாருங்கள், பெரிய மரத்தில் ஒரு டொங்கு இருக்குது பாருங்கள், வலை மாதிரி. அது உள்ளே என்ன இருக்குதுன்னே தெரியல. நைட்டில் பாம்பு கூட இருக்கலாம். பாருங்கள் பாருங்கள், ஏரிக்கரை மேலேருந்து பாருங்கள் எங்கள் ஊர் கழனிக்காடை.
சூப்பராக இருக்கா? என்ன இதே வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் கழனி, பச்சை பச்சை. இதான் நம்ம வந்த வழி, ஐநா கோயிலேருந்து வந்த வழி. இப்போ ஐநா கோயிலை பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, கீழக்கிறவங்க தாழ்த்தப்பட்டவங்க கும்பிட்றது, மேலே இருக்கிறவங்க மேல் ஜாதி கும்பிட்றதுன்னு. ஆனால் வந்து இப்போ அதை போல் சொல்லலாம், சொன்னாலும் தாழ்த்தப்பட்டவங்களும் மேலே வந்து கும்பிடுவாங்க. இப்போ வந்து அந்த இந்த கோயிலில் மட்டும் இது தாழ்த்தப்பட்டவங்க மே இது வந்து மேல் ஜாதி அப்படிலாம் இல்லை. அந்த கோயிலில் எல்லோரும் ஒன்றா கும்பிடுவாங்க, அவ்வளோதான். என்ன ஒன்று, கீழே இருக்கிறவங்க மேலே போய் கும்பிடுவாங்க, ஆனால் மேலே இருக்கிறவங்க வந்து கீழே வந்து கும்பிட மாட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் போய் மேலே வந்து மேலே போய் கும்பிடுவோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே கும்பிட மாட்டாங்க. பாருங்கள், இப்போ இந்த ஒரு மாதமாக எவ்வளோ மழை திரும்ப பெஞ்சுது, ஆனால் தண்ணியே நிற்கலை. தண்ணி வரத்துக்கு வழி இருந்தால் தான் தண்ணி நிற்கும். அதுதான் எங்கள் ஊர் பக்கத்து ஊர். பாருங்கள், எங்கள் ஊர் பக்கத்து ஊர் ஏரி கண்டாண்டு இருக்குது. ஓகேவா? அனைவரும் என்னோடய சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தவறுகள் இருந்தால் திருத்திக்கிறேன், தவறை சொல்லுங்கள். அதே போல் எதனா இன்னும் ஏன்னா வேறு வீடியோ எதனா போடணும்னா கூட சொல்லுங்கள், போடுறேன். இதை பற்றி போடுங்க, அதை பற்றி போடுங்கன்னு சொல்லுங்கள், போடுறேன். ஓகே, என்னோடய பெரிய வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேவா? ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.